ஓம் நமோ நாராயணாய. ஆதி கைலாய அற்புத கைலாய சிவ கைலாய மகா சபையிலே ஆதி நாராயண பெருமான் வந்து வந்து நிகழ்த்திய தெய்வீக உரையின் உன்னதமான உயர்நிலைகளை உயர் சிந்தையிலே கொண்டமர்ந்த சீடர்கள், பறைசாற்று நிலையிலே காண இருக்கின்ற சீடர்கள் சூட்சமத்திலே கண்டுகொண்டு அற்புதமாக அனந்த கோலமிட்டு அமர்ந்தவன் உரையை அற்புதமாக உள்வாங்கி அமர்ந்திருக்கின்ற அத்துணை சூட்சம சீடர்கள் யாவரையும் நற்சபையின் பொற்சபையின் பொன்னம்பல உயர் சபையின் உயர் கரம் கொண்டு ஆசி நிலைகள் அருளி அற்புத நாராயண பெருமானை வணங்கி அவன் திருத்தாள் வணங்கி அன்னையாம் லட்சுமி தேவியை வணங்கி பத்து அவதார நிலைகளையும் வணங்கி இணை சூழ் வந்தமர்ந்த அத்துணை பிரபஞ்ச ஆற்றல்களையும் வணங்கி உயர்வான சபைதினிலே உன்னதமான சபைதனிலே உத்தம வழி நடக்கின்ற சத்திய லோகத்தை தர்ம லோகத்தை தர்ம யுகத்தை படைக்கின்ற தவமாய் தவம் இருக்கின்ற சிவம் வந்து தவம் இருக்கின்ற சிவமாய் சித்தன் தவம் இருக்கின்ற சீர்மிகும் அகத்தியனாய் தவம் இருக்கின்ற அற்புதமான தலமதிலே ஒட்டுமொத்த ஆற்றலையும் தன்னகத்தே கொண்டு உயர் சூட்சம தவம் இருக்கின்ற அற்புதமான தலமதிலே அமர்ந்த அகத்தியத்தை ஜகத்தியத்தை ஜகப்பிரபஞ்ச மகா பிரபஞ்ச உயர் பிரபஞ்ச சித்த சிவ பிரபஞ்ச அகத்திய பெருமானை வருக வருக என வருக வருக என மலர் நிலைகள் தூவி மகத்துவமிக்க உன்னதமான உயர் வாசனை நிலைகளை பரவச் செய்து ஈரோடு ஈரேழு பதினாலு லோகமங் வியந்து நிற்க அகத்தியமே வருக ஜெகத்தியமே வருக ஜெகமாளும் சபையிலே அமர்ந்தவனே வருக ஜெகதீசனாய் அமர்ந்தவனே வருக திருமுருகனாய் பரந்தாமனாய் பிரம்மதேவனாய் அவதார நிலைகளாய் சிவமகா வாலை சித்தனாய் அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற சிவ ஆட்சி செய்கின்ற சித்த பேராட்சி செய்கின்ற அகத்தியத்தை மலரச் செய்கின்ற அற்புதமான பணிதனை தொடங்கி அமர்ந்திருக்கின்ற அகத்தியமே ஜெகத்தியமே ஜெகமகா நூலிலே இருந்து பெருமகா நூலிலே இருந்து பேராற்றல் கொண்ட புதையலிலே இருந்து பெற்று கொடுத்த பெருமகனே பேராற்றலாய் வந்தமர்ந்து நற்சபைக்கு பொற்சபைக்கு ஓம் சபைக்கு எம் சபைக்கு அற்புதமான அனுக்கிரக நல்ல ஆசி நிறைகளை அருள திருவடி பணிந்து திருத்தேல் திருத்தால் பணிந்து புனித நதிகளெல்லாம் உள்வர புண்ணிய நிலைகளெல்லாம் வணங்கி நிற்க புனித மலர் தூவி ஈரேழு பதினாலு லோகங்களிலும் உள்ள புனிதமான நிலைகளெல்லாம் தாரை வார்த்து கொடுத்த தவசிவ யோகியே சிவமைந்தனே சித்த பெருமகனே சிவனாய் அமர்ந்து சிவ ஆட்சி புரிகின்ற அற்புத பெருமகனே வருக வருக என வருக வருக என அகத்தியத்தை ஜெகத்தியத்தை வரவேற்கிறோம். ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய நமோ நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீஷாய நமோ நமக.
நற்பேருரை நல்லருளுரை நாதனவன் சபைதனில் பரந்தாமனவன் பேருரை பெருநிலையாய் அமர்ந்த உயர்மகா ஆற்றல்கள் வளம் வர அவன் உள் அமர்நிலை கொண்ட அருளுரையாய் உரைத்த உரைதனை செவிமடுக்க கேட்டு உரை நிலையிலிருந்து மீளாத இறைநிலை சபைதனில் அகத்தியன் வந்தமர்ந்தோம் சித்தனே.
அகத்தீசாய நமக.
பிரபஞ்சம் உதிர்த்த உரையாய் நற்சபை பொற்சபை எம் சபை என்று உணர்ந்து அவன் அமர்ந்த திருநாளாய் அமைந்த பொழுதும் அகத்தியனை வாழ்த்தி அமர்கின்ற அற்புதமான இறையமர் சபையாய் இச்சபைதனை உயர்த்தி காட்டிய சித்தனே. அகத்தியனுக்கு புகழ் சேர்த்தது பிரபஞ்சத்தில் எங்கென்று யாம் தேடி நிற்க அகத்தியனுக்கு புகழும் பெருமையும் ஆற்றல் கொண்ட சிவ வலிமையும் கிடைக்கப் பெற்ற தளம் எங்கிருக்கின்றது என்று யாம் தேடி நிற்க அத்துணை பெருமையும் புகழையும் எமக்கு தேடிக் கொடுத்த சபையாய் இச்சபையை மாற்றியமைத்த சித்தனே அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கும் காணாத இறை பேராற்றல்கள் வளம் வரும் சபை இதுவென்று உணர்ந்து அத்துணை பிரபஞ்ச மகா கணங்கள் எல்லாம் உள்வந்து கூறுகின்ற ஆசி நிலைகளைக் கண்டு அகத்தியன் மெய் சிலிர்த்து அமர் நிலை கொண்டுள்ளோம் சித்தனே.
அகத்தீசாய நமக.
உயர்ஜீவ ஏடுகளிலிருந்து உரைத்த உதிர்நிலை ஆசி வார்த்தைகளை உள்ளூர ஒரு நெறி தவறா ஒரு வரி தவறா ஆற்றலாய் கொண்டுணர் பயணமதை மேற்கொண்டு, தவம் கொண்டுணர் பயணமதை மேற்கொண்டு, தான் இகலோகமதை கொண்டு உணர் நிலைதனிலும் அப்பயண நிலைகளில் பரலோக நிலைதனை உலகோர்க்கு சுட்டிக்காட்டி ஏற்றிட்ட பயணமாய் ஒவ்வொரு தவப்பயண காலமதையும் தாரை மார்த்தவனே தன்னை பிரபஞ்சத்திற்கு உயர்த்தியவனே பிரபஞ்சத்தில் சபைதனை வானலாவ உயர்ந்து நிற்கின்ற அற்புதமான ஆற்றல் அனைத்தும் உள்ளூர வந்து தவம் கண்டு பெருமை சேர்க்கின்ற சபையாய் சேர்த்தவனே சபையை பிரபஞ்சத்தின் கரத்திடம். அப்பிரபஞ்சம் எமக்கிட்ட கட்டளையை ஏற்றிட்ட இச்சபைதனிலே பிரபஞ்சத்தின் உயர்நிலைக்கு சபையை கொண்டு அமர்த்தியவனே அகத்தியனுக்கு பெருமை சேர்த்த தலம் இதுவென்று உணர்நிலை கொண்டு அகத்தியன் அமர்ந்திருக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
உனை சார்ந்தோர் உம் ஆன்றோர் சான்றோர் யாவரும் என் நிலை கொண்டு வளர வேண்டும். எம்மோடு இணை நிலை கொண்ட யாவரும் சீடர்கள் உள்ளிட்ட யாவரும் என் நிலை கொண்டு உயர்ந்து ஓங்கி வளர வேண்டும் இச்சபைதனிலிருந்து உலகில் என்று உணர்நிலைக்குள் அவர்களுக்கு உபதேச நிலைகளை உதித்தவனே அவ்வுபதேச நிலைகளெல்லாம் சிவத்தின் திருவடியிலிருந்து சேகரிக்கப்பட்டதென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு சேகரிக்கப்பட்ட உபதேச நிலைகளெல்லாம் மறுபடி எங்கு சென்று தாரை வார்க்கப்படுகின்றது? உணர்ந்த சீடர்கள், அதனை ஏற்றுக்கொண்ட சீடர்கள் சிரசில் உம்மை அமர வைத்து சிரசில் உம்மை அமர வைத்து சரீரமாய் நூலினை ஏற்று நிற்கின்ற அத்துணை சீடர்களும் மறுபடி சிவத்தின் திருவடியில் கொண்டு சமர்ப்பிக்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது எச்சிவத்தின் திருவடி. உமை வணங்கி நிற்கையில் கேட்ட உபதேச நிலைகளை எல்லாம் பெற்றுக்கொண்டோம். உயர் வளர் நிலைதனில் உலகில் வலம் வருகின்றோம். உம்மோடு இணைந்து உன் பணி ஆற்றுகின்றோம். உன் சிவப்பணியை என்றுணர்ந்து உம் திருவடி பிடிக்கின்ற பொழுது உபதேச நிலைகள் எல்லாம் உம் திருவடியில் புனிதமாய் சமர்ப்பிக்கப்படுகின்றன என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை கொண்டமர் சபைதனிலே வந்துரைத்தான் குருட்சேத்திர போர்கண்ட சூத்திரதாரியாய் அவன் உரைத்த ஆசி நிலைகள் வாழ்த்து நிலைகளை எம் சிவத்தின் திருவடியில் சமர்ப்பித்து அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமக.
பேராற்றல் கொண்ட ஆசிதனை யாம் சித்தனே உமக்கும் இல்லாள் மழலையர்கள் உமை நாடி வந்த சீடர்கள் உம் உறவாளர்கள் உம்மை உன்னுருவில் உம்மை காணாது எம்முருவில் உம்மை காணுகின்ற ஆன்றோர் சான்றோர் சீடர்கள் யாவருக்கும் நல்ல ஆசிகள் அகத்தியன் வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உருவமது உருவமது உச்சிதமல்ல, உருவத்திற்குள் இருக்கும் அருவம்தான் என்று உணர்கின்ற சீடர்களை கொண்ட சபை இச்சபை.
உம்மோடு இணைந்து பணியாற்றும் பயணமாற்றும் சீடர்கள் யாவரும் யாம் உரைத்தவாறு எமக்கு கிடைக்கா பேர் பெற்ற சீடர்கள் எல்லாம் உமக்கு கிடைத்திருக்கின்றார்கள் என்று யாம் புலகாங்கிதம் பெருநிகழ்வு பெருமை நிகழ்வு அடைகின்ற அந்நிலைதனை புதுப்பித்து உரைத்து யாம் அகத்தியன் மகிழ்கின்றோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீஷ்.
அவ்வாறு உணர் நிலை கொண்ட சீடர்களை ஒன்றாக உம்முன்னால் அமர வைத்து அழகு பார்க்கும் அற்புத சபைதனை காண்கின்ற பொழுது அகத்தியன் அகமகிழ்கின்றோம். சிவசற்சங்கம நிகழ்வுகளில் வந்து அமர்கின்ற பொழுது அகத்தியன் பல கோடி மடங்காய் உயர்ந்து நிற்கின்றோம் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
கொடுத்த கரம் பெற்ற கரம் இருகரமும் ஒரு கரமாய் உயர்ந்து நிற்க அவ்வொரு கரத்தில் இருக்கும் ஆற்றல் தனை பெறுகின்ற கரங்களெல்லாம் அக்கரங்களோடு இணைந்திருக்க ஒரே ஒரு கரம் அது சிவக்கரம் என்று உணர்ந்த சீடர்கள் மத்தியில் அகத்தியன் வந்தமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அனுக்கிரகம், ஆற்றல், அனுசரணை, சகிப்புத்தன்மை, விட்டு கொடுக்கும் பொறுமை, சலனமில்லா சஞ்சலமில்லா நம்பிக்கை, தொடர் பயணம், இவையெல்லாம் ஒற்றை வார்த்தைக்குள் ஒற்றை வார்த்தைக்குள் அமிழ்த்து வைத்திருக்கின்ற சபை இச்சபை. அவ்வார்த்தை எவ்வார்த்தை, அவ்வார்த்தை எவ்வார்த்தை, உடனுக்குடன் அகத்தியன் உதிர்க்கும் சீடர்களிடமிருந்து பெறுகின்ற சரணாகதி என்னும் அற்புதமான வார்த்தைக்குள் இச்சபை அமிழ்ந்திருக்கின்றது என்று அகத்தியன் சரணடைகின்றோம் இச்சபைதனை.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் சரணடைந்த தலம் திரு கைலாய தலம். அத்திருக்கைலாய தலத்தினை இடமாற்றி அமர்ந்திருக்கும் சித்தன் அமர்ந்த சபைதனில் அகத்தியன் சரணடைகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு சபைகளிலும் இருந்து புறப்படுகின்ற அற்புதமான ஆற்றல்கள் யாம் பிரித்து ஆளுகின்ற அற்புத நிலைதனை ஒரு கரம் கொண்டு சேர்த்து ஆழ்ந்து பிரித்து கொடுத்த அத்துணை ஆற்றலையும் ஒரு சேர தவநிலையில் ஓர் ஆற்றலாய் கண்டு நீர் இங்கிருந்து தாரை வார்க்கின்ற அத்துணை இல் சபைகளில் இருந்து பெறுகின்ற ஆற்றல் அனைத்தையும் அகத்தியன் பெற்றுக்கொண்டு இருக்கின்றோம் இச்சபை நாடி என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்துணை சற்சங்க நிகழ்வுகளிலும் உரையாடுகின்ற அகத்தியன் அங்கு அமர்ந்து உரை சேர்க்கின்ற அகத்தியன், இறையை உரை நிலையாய் அங்கு அமிழ்த்து சேர்க்கின்ற அகத்தியன் அங்குதான் அமர்ந்திருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சற்சங்க நிகழ்வுகள் நிறைவடைந்த பொழுதும் புறப்படுகின்றது மானிட உடல்கள், அங்கு அமர்ந்திருக்கின்றது இறை கணங்கள், அமர்ந்திருக்கின்றோம் அகத்தியன் ஒவ்வொரு இல் சபைகளிலும் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாய் இச்சபை போல் எங்கும் இறை சபையில்லை என்றுணர் நிலைதனில் வருகின்ற சீடர்கள் யாவரும் அந்நிலைதனை உணர்கின்றார்கள் என்று அகத்தியன் பெருமை கொள்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இருகரம் கூப்பிய கரம் எடுக்காது நின்ற நிலை மாறாது, உள்ளுக்குள் யாம் நின்ற நிலை மாறாது, சலன நிலை கொள்ளா சீடர்களே சாறை சாறையாக வருகின்றார்கள் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
உள்ளூர சரணாகதி என்ன, இறைநிலை என்ன, உண்மை ஞானம் எதுவென்று உணரா சீடர்கள் உலர் நிலையில் அமர்ந்திருக்கின்றார்கள் ஆங்காங்கு. உள்ளுக்குள் ஞான கரை இல்லாது, ஞான நீர் திவளைகள் இல்லாது உலர் நிலையில் அமர்ந்திருக்கின்றவர்கள் எல்லாம் மெல்ல மெல்ல ஞான மழையில் நனைந்து, இதுபோன்று மழை எங்கும் இல்லை, இறைமலை ஞானமலை சித்த சிவமலை என்று உணர்வோர்கள் படிப்படியாக மெல்ல மெல்ல சபை நாடி வருகின்றார்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
உலகோர்க்கு பறைசாற்றி விட்டது, அந்நிலை நிறைவேறிவிட்டது, எங்கும் பரப்பியாகிவிட்டது சீடனே.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான அருள் வார்த்தைகள் சென்று சேர்ந்து விட்டன ஆங்காங்கு. உள்ளுக்குள் தன்னை இழப்பவன், தன்னை தன் மானிடன் என்கின்ற மமதையை, நான் என்ற அகந்தையை, அகங்காரத்தை இழப்பவன் சபை நாடி வருகின்றான் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சபை என்றால் இறையை நாடி வருகின்றான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
செவிமடுக்க கேட்டவன் அமர்கின்றான் அசைவில்லா நிலைதனில், அசைவில்லா நிலைதனில் அமர்கின்றான். இசையோடு கூடிய அற்புத தமிழாலும் வார்த்தை சுவடுகள் உள்ளிருந்து எழுகின்ற ஆசி நிலைகளை கேட்கின்ற பொழுது அசையா நிலையில் அமர்ந்து அவனுக்குள் மனிதம் அசைகின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அசையா நிலையில் அமைந்த மானிடன் உள்ளுக்குள் மனிதம் அசைபடுகின்ற பொழுது மனிதத்திற்குள்ளிருந்துதான் இறை எழுகின்றது. எழுந்த இறை உண்மை நிலை என்று இந்நிலையை உணர்கின்ற பொழுது சபை நாடி வருகின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அச்சபையே இச்சபை எம் சபை என்று யாம் பெருமையோடு தெரிவிக்கின்ற ஆற்றல் கொண்ட பிரபஞ்ச மகா சிவ அகத்திய வாலை சித்த சபை இன்றொரு நாள் எம் தேவனின் சபையாக, பரந்தாமனின் சபையாக, விஸ்வ சிவ சபையாக மாற்றம் எடுத்த சபைதனில் யாம் அவனாய் வந்து அமர்ந்திருக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
குருட்சேத்திர போர் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது, நிறைவடையவில்லை. சம்ஹாரம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது, நிறைவடையவில்லை என்று இப்பேரொளி, என்றொரு நாள் இப்பேரொளி, அகத்தியனுடைய பேரொளி, ஆசி நிலை ஒளி யாவருக்குள்ளும் சென்று அற்புதமான அமைதி நிலை நிலவுகின்றதோ அன்றுதான் குருட்சேத்திர போரும் சம்ஹாரமும் நிகழ்வு நிலை என்பது நிறுத்தப்பட்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நாள் வெகு விரைவாக வந்து கொண்டிருக்கின்றது சித்தனி.
ஒவ்வொருவனும் உள்ளுக்குள் இருக்கின்ற அகங்காரத்தை நசுக்குகின்ற பொழுது நசுக்கப்படுபவன் அகங்காரம் மட்டுமல்ல, அவனுக்குள் இருக்கும் மாற்று நிலைகள் அனைத்தையும் நசுக்கப்பட்டு எழுபவன் ஒரு நல் மானிடனாய் உயர்நிலை கொண்ட சீடனாய் சித்தனாய் சிவமகா வாலை சித்தமாய் வலம் வருகின்ற பொழுது அன்றைய நாள் யுகமாற்ற நிகழ்வு நிறைவடைந்த நாளாய் அகத்தியன் உணர்வோம் என்று உரைக்கின்றோம் யாம்.
அகத்தீசாய நமக.
அந்நிகழ்வு சிவசபையில் நிகழ்ந்து விட்டது. அந்நிகழ்வு சிவசபை நாடி வருகின்ற சீடர்களின் அற்புதமான சரீரம் அதில் நிகழ்ந்து விட்டது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இச்சிவகூரை தலம் திரு கைலாய தலம். இத்திரு கைலாய தலம் களி மாறிய நல் தர்மயுக தலம் என்று அகத்தியன் ஆசிகள் பல நல்கி அற்புதமான ஆசிகளை சித்தனுக்கும் சீடனுக்கும் சீடர்கள் யாவருக்கும் அருள்நிலை கொண்ட அற்புதமான ஏகாதசி பெருநாள் லாப பெருநாளாய் பதினோராம் நாள் திதி விழா கொண்டாடிய சபைதனிலே நடந்த கோமாதா பூஜை என்பது அருள்நிலைகளை தாரை வார்த்த அற்புதமான பூஜை நிலை. ஒவ்வொரு ரோம கூறுகளுக்குள்ளிருந்தும் அகத்தியனுடைய கரம் சிவமகா வாலைச்சித்தன் கரமாய் உயர்ந்து நிற்க தூவிய மலர்களிலிருந்து எழும்பிய அற்புதமான அத்தகைய நாத காற்று வெள்ளம் அவரவர்கள் சரீரத்தில் புகுந்திருக்க உள்ளுக்குள் இருக்கும் பிணி வினைகளை வேறறுக்கின்ற அற்புத நிலையாய்க் கண்ட பூஜை கான் சபைதனில் அகத்தியன் யாம் அற்புதமாய் சீடர்கள் யாவருக்கும் ஆசி நல்கி அமர்ந்திருக்கின்றோம். சுபநிகழ்வாய் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.